இன்று நமது வீரமங்கை, நம் இனத்தின் பெருமை ராணிமங்கம்மாளினுடைய முன்னூற்றி எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா. இது வந்து இன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய ராணிமங்கம்மாளுடைய அரண்மனையில் இப்போ நடந்துட்டுருக்கு. இங்கே எல்லா ஊர்களில் இருந்தும் நம்ம இன சொந்தங்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் சந்தோஷம் வந்து கலந்துட்டதுக்கு. இந்த தருணத்தில் நாங்கள் வைக்க இருக்கும் கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மத்திய மாநில அரசாங்கத்திடம் கேட்பது என்னன்னா, இந்த ராணிமங்கம்மாளுடைய அரண்மனையை காந்தி மியூசியம் என்று பெயர் மாற்றம் செய்து அந்த மியூசியம் முழுவதும் வந்து காந்தி மியூசியமாகவே வச்சு பராமரிச்சுட்டு வரீங்க. நான் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த காந்தி மியூசியத்தை வேற ஒரு நல்ல இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி அதுக்குண்டான நிதியை கூட நாங்கள் வசூல் பண்ணி தரோம். மாற்றி கொண்டு போய் நல்லா மகாத்மா காந்தியை கொண்டாடுங்க. எங்களுடைய ராணிமங்கம்மாளுடைய அரண்மனையை காந்தி மியூசியமாக நீங்கள் பாதுகாத்து நடத்தி வர்றதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நாங்கள் நினச்சோம் அப்படின்னா ஒரே நாள் நைட்டில் ஒரு கருப்பு பெயிண்ட் எடுத்துட்டு வந்து காந்தி மியூசியம்னு இருக்கிற எல்லா இடத்தையும் அடிச்சு விட்டு நாங்கள் வேற விதமான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியது இருக்கும். எங்களுக்கு நல்லா தெரியும் அது சட்டப்படி தப்பு, சட்டத்துக்கு விரோதமாக நாங்கள் எதுவும் செய்ய போகிறது இல்லை. ஆனால் அதே சமயம் எல்லா எங்களுடைய புராண சின்னங்களையும் இது மாதிரி விட்டு கொடுத்துட்டே இருக்கவும் முடியாது. ரொம்ப அசிங்கமாகவும் அவமானமாகவும் இயலாமையை நினைச்சு வெக்கமாகவும் இருக்கு, கேவலமா இருக்கு. இந்த நாயக்கர், ரெட்டியார், இந்த தெலுங்கர் சமுதாயத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்ச்சிகளை என்னைக்குதான் நீங்க கேட்க போறீங்க? மத்திய மாநில அரசுகிட்ட கேட்கிறேன், எங்க மக்களுடைய பார்த்து என்னைக்காவது என் மக்களை பார்த்து நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியா, உடம்பு நல்லா இருக்கா, உனக்கு என்னதாயா பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒரு கோரிக்கையை காதால கேட்டு என் மக்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குறீங்களா? முப்பது சதவீத வாக்கு வங்கி உள்ள நாங்க பிச்சை பிச்சை எடுக்கிறோம், கெஞ்சி கேட்கிறோம், கதறோம், மண்டாடுறோம். ஒரு கோரிக்கை, கப்பலூர் சிலையை வச்சு கொடுங்கன்னு கேட்கிறோம், இருந்த இடத்துல சிலையை வச்சு கொடுக்குன்னு கேட்கிறோம், அதை வச்சு தர மாட்டேன்றீங்க. மன்னர் திருமநாயக்கர் மகால்ல வெண்கல சிலை கேட்கிறோம், அதை வச்சு தர மாட்டேன்றீங்க. இங்க பார்த்தா கொடுமையிலும் பெரிய கொடுமை, ராணிமங்கம்மாளுடைய அரண்மனையில அம்மாவுக்கு ஒரு சிலை இல்லை. அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. நம் இன சொந்தங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுடைய உடம்புல இந்த நாயக்கர், ரெட்டியார், தெலுங்கர் சமுதாயத்தை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுடைய உடம்புல இந்த எல்லா பெண்கள்கிட்டையும் கேட்கிறேன், உங்க உடம்புல மன்னர் திருமலை நாயக்கருடைய ரத்தம் ஒரு சொட்டு இல்லை, ராணிமங்கம்மாளுடைய ரத்தம் உங்க உடம்புல ஒரு சொட்டு இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. அப்புறம் பார்ப்போம். ஏன் இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நம்ம விட்டு கொடுத்து போகணும்? நம்மகிட்ட வாக்கு பலம் இல்லையா? என்ன இல்லை? பணபலம் இல்லை, பணபலம் இல்லை, பணபலம் இல்லை, இன பலம் இருக்கு. எல்லாத்தையும் சாதிக்க முடியும், மாத்த முடியும், துணியணும். உறவுகளே, இந்த விஷயத்தை நம்ம உறவுகளுக்கு சொல்வதோடு மத்திய மாநில அரசாங்கத்திடம் எங்களுடைய நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாடாளுவது எங்கள் குலத்தொழில், போர் எங்கள் பொழுதுபோக்கு. இதை திரும்ப செய்யணும், மீண்டும் விஜயநகர பேரரசு அமைக்கணும், இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுடைய சமுதாயத்துக்கு ஏற்படுற கெட்டதெல்லாம் போக்கணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணி போராடிட்டு இருக்கோம். தயவு கூர்ந்து காதை கொஞ்சம் கொடுத்து இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு கேளுங்க. இதுவே மாற்றத்துக்கான தருணம். வாய்ப்பளித்த காவல்காரன் யூடியூப் சேனலுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
வீரவேல் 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 வீரவேல்.